ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ திலகுலக ராஜ பராக்கிரம
வரார் வரார் வரார்.
காவலரே, காவலரே, பாதி உயிரும் கையில் தனிச்சிலம்பும் ஆவி குடி போன வடிவம் கொண்டு பெண்ணொருத்தி உங்கள் மன்னனை சந்திக்க வந்திருக்கிறாள் என்று போய் சொல்லுங்கள். உடனே சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? அப்படியானால் விலகுங்கள்.
யார் நீ? முத்தமிழை காப்பாற்ற யார் நீ? அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்?
பாண்டிய மன்னா, புறாவிற்கு உடல் தந்து புகழ் பெற்ற மன்னவனின் வரலாற்றில் தேர்காலில் மகனையிட்டு நீதி காத்த மனுநீதி சோழன் என்னும் பெருந்தகையை நீதியை இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால சோழனின் பூம்புகாரே எனது ஊர். பெரும் வணிகர் மாசாத்துவாரின் மருமகள் நான். என் பெயர் கண்ணகி.
உன் முறையீடு என்னவோ? நீ யார் என்று கூறு.
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி மூர்ச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்ற வந்திருக்கும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூலியாக்க முடிபிறந்திருக்கும் மன்னவனே, என் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
யார் நீ? முத்தமிழை காப்பாற்ற வந்திருக்கும் என் மன்னவனை இகழ்ந்துரைக்கும் நீ யார்?
கண்ணகி. கையில் தனிச்சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி. நீதி வலுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி.
என்ன?
பாண்டிய மன்னா, ரோமாபுரியின் கொலு மண்டபத்திலே தூதுவர்கள் இருக்கிறார்கள். இதோ பாண்டியத்து பேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்து கொடி கட்டி ஆளுகின்றாய். அந்த கொடி கம்பம் முறிந்து விழ அயல்நாட்டார் இகழ்ந்துரைக்க உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதை அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
நாவடக்கம் தேவை அம்மா, நாவடக்கம் தேவை.
ஓ, கோவலன் மனைவியா?
கோவலன் மனைவியா? கோவலன் மனைவியா?
சிலம்பு திருடிய கள்வனின் மனைவியா இவள்?
போதும்.
மன்னா போதும். யார் கள்வன்? யாகாவாராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை இல்லை, என் கணவனை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களே கள்வர்கள்.
ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி.
கண்ணகி, கையும் களவுமாக பிடிபட்டான் உன் கணவன்.
கள்வனை தமிழகத்தின் நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா?
என் கணவன் நீதி இலக்கணமாய் திகழ்பவர் என்பதை நீ அறியாததா?
நீதிக்கு இலக்கணம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உமது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததா நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே நீதி. அதனால்தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை, என் வாழ்வின் கருவூலத்தை சாவின் படுகொலியில் தள்ளிவிட்டீர்களே அரசே, தள்ளிவிட்டீர்களே. கொற்றவனே, குடைநிழலில் குன்றென ஊர்பவனே, கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தோடு முடிவானேன்? சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானேன்? இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா அறம்? உமக்கு பெயரா அறம் காக்கும் மன்னன்?
என்ன அரசே?
அரசே,
கண்ணகி, உனது கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
கோப்பெருந்தேவியின் சிலம்பு அல்ல மன்னா, கோப்பெருந்தேவியின் சிலம்பு அல்ல, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது குற்றம் உரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
மன்னரா குற்றவாளி?
எம்மனரா குற்றவாளி?
நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருந்தன்மை பெரியோர்கள், இவர்களே உரைக்கட்டும் நல்லதொரு தீர்ப்பு. ஆன்றோரே, அறிவுநீதி ஆட்பெரும் படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரியின் படை கடந்தான், அவனையெல்லாம் புகழ் பெற்றான் என்ற கீர்த்தி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாம தாய் மேல் ஆணையாக, தமிழ் மேல் ஆணையாக, இந்த தாயகத்து மக்கள் மேல் ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள், நல்லதொரு தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு. அதற்கு அவருக்கு கிடைத்தது மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு மன்னன் பொறுப்பு. இதுவே என் வழக்கு.
உன் வழக்குக்கு என்னம்மா ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பைத்தான் என் மணவாளன் விற்க வந்தான். அதற்குள் மா பாவிகள் கொன்று குவித்து விட்டார்களே அரசே, கொன்று குவித்து விட்டார்களே.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு,
அவற்றில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா? இப்படி ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வலுவா நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற பெயரும் உனக்கு நிலைத்திருக்குமே. என் அத்தானின் உயிரும் தங்கி இருக்குமே அரசே, தங்கி இருக்குமே.
Kannagi, தேவி அணிந்திருப்பதில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்று மெய்ப்பித்து காட்டுவாயா?
உன்னால் மெய்ப்பித்து காட்ட முடியுமா?
உன்னால் நிரூபிக்க முடியுமா?
நிரூபித்து என்ன பயன்? இறந்து போன என் அத்தானின் உயிரை உயிர்ப்பித்து தருவீர்களா? வெட்டுண்ட தலைதனை ஒட்டித் தருவீர்களா? முடியாது உங்களால், முடியவே முடியாது. ஆனால் ஒன்று, உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலை போல் உங்கள் தலைகளையும் தொங்க வைக்கிறேன். உங்கள் நீதி போனதா? நேர்மை போனதா? மானம் போனதா? மதுரை பாண்டியா, உனது மனைவியின் பழைய சிலம்பில் உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பில் உள்ள பரல்கள் மாணிக்க பரல்கள்.
என்ன மாணிக்க பரல்களா?
அப்படியா? பார்க்கலாம். தேவி, கால் சிலம்பை கொடு. இதோ பார். பார்த்தாயா முத்துக்களை?
அடுத்த சிலம்பு
இதோ பார். ஆ, மாணிக்கங்கள்.
மாணிக்கங்களா? மாணிக்கங்களா?
மாணிக் மாணிக்கங்கள் அல்ல மன்னா, மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள்.
மாணிக்கங்களா? மாணிக்கங்களா?
தர்மத்தின் கண்களில் வடிகின்ற இரத்த துளிகள். மதுரை பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ பார் என்னுடைய மற்றொரு சிலம்பை.
ஆ, மாணிக்கங்கள்.
ஆ, மாணிக்கங்கள், மாணிக்கங்கள்.
அமைச்சர்களே, அறம் கூறும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கிவிட்டதா? நீதி அழிந்து விட்டதா? நியாயம் சரிந்து விட்டதா? பாண்டிய மன்னனின் அறம் வரம் துயர் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? ஐயையோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, நீ தலைகுனிந்து நிற்பதை பார்த்து. தமிழகத்தின் மறைநூல் திருக்குறள் கேலி செய்கிறது பாண்டியா, நீ நீதி தவறிய செய்தி கேட்டு. ஆணை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்து பார்த்து வழிநடத்தி செல்லும் உன் வீரம் எங்கே? உன் கம்பீரம் எங்கே? உன் வெற்றி திருப்பார்வை எங்கே? மாசு படரவும் மாண்பு தவறையும் நீதி தவறையும் உனக்கு செங்கோல் எதற்காக?
தேவையில்லை,
மா பாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக?
தேவையில்லை,
வேந்தர் குலத்திற்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்ற கொடை எதற்காக?
இதுவும் தேவையில்லை.
அழு அழு, காலமெல்லாம் என்னை அழ வைத்த காவலனை, என் காதலனை, என் கண்ணாளனை, என் கண்ணறிந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்ற மா பாவியே, அழு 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 அழு.
Kannagi, உனது கணவன் கள்வன் அல்ல, கள்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் தீர்ப்பளித்த நானே கள்வன், நானே கள்வன். தாயகமே, தமிழகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடம்மா.
ஐயோ அரசே, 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 நீதி தவறியதால் வளைந்த செங்கோலை உங்கள் உயிர் தந்து நிமிர்த்தி விட்டீர்களே அரசே.
அரசே, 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 அரசே.
<laughs> என்னுள் பற்றி எரியும் தீச்சுவாலை இந்த மதுரையே எரித்து மண்ணோடு மண்ணாக்கட்டும். அழியட்டும், ஒளியட்டும், எரியட்டும், அழியட்டும், ஒளியட்டும், எரியட்டும். இந்த மதுரை எரிந்து மண்ணோடு மண்ணாக்கட்டும். அழியட்டும், எரியட்டும், ஒளியட்டும். இந்த மதுரை மண்ணோடு மண்ணாக்கட்டும்.
பத்தினியின் பெருமை, முத்தமிழின் தன்மை, வரலாற்றின் உண்மை, இதுதான் சிலம்பு. பெண்ணின் பெருமையை பேச வந்த பெரும் காப்பியம். தலைகுனிந்த செங்கோலை தன் உயிர் தந்து நிமிர்த்திய நெடுஞ்செழிய பாண்டியனுக்கும் பத்தினி தெய்வம் கண்ணகிக்கும் நம் வீர வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நம் தமிழர் பண்பாடு. நன்றி.
இந்திரியன்.